இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த பிரபலம் செய்தியாளர்களை சந்தித்தாலும் ப்ரெஸ் மீட் கொடுத்தாலும் அதில் கேள்விகள் கேட்கப்படும் போது இந்த கேள்வி கேட்கப்படாமல் இருக்கவே இருக்காது. அது என்ன கேள்வி அப்படின்னா, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நடிகர் யார், அதுலேயும் உங்களுக்கு பிடிச்ச ரொம்ப தமிழ் ஸ்டார் யார், இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. அந்த வகையில் rashmika mandanna அவர்கள்ட்ட இதே மாதிரி ஒரு கேள்வி, அதாவது யார் உங்களுடைய சைல்ட்ஹுட் க்ரஷ் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் குழந்தையாக இருக்கும்போது உங்களுக்கு சின்ன வயசில் உங்கள் சைல்ட்ஹுட் க்ரஷ் அப்படிங்கிறது யார் அப்படின்னு கேட்கும்போது rashmika mandanna அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே பார்த்துட்டு வாங்க அந்த வீடியோவில்
Rajini sir was my dad's favorite and my favorite.
பார்த்துருப்பீங்க. rashmika mandanna அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சின்ன வயசுலேருந்து நிறையா தமிழ் படங்கள் வந்து நான் பார்த்துருக்கேன். எங்கள் அப்பாவும் வந்து நிறையா தமிழ் படங்கள் வந்து பார்ப்பார். அவருக்கு வந்து ரஜினி சார் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரஜினி சார் வந்து அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கும் ரஜினி சார் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அவருடைய ஃபேன் தான் நான் அப்படின்னு rashmika mandanna அவர்கள் வந்து பதில் சொல்லியிருக்காங்க. இப்போ பாருங்கள், எல்லாருக்குமே இந்தியாவில் அது எந்த பிரபலமாக இருந்தாலும் சரி, எந்த ஸ்டாராக இருந்தாலும் சரி, யார்கிட்ட கேட்டாலும் அவங்க ஃபஸ்ட்டு சொல்லக்கூடிய பேர் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் தான். இப்போ கூட இந்திய கேப்டன் ஹர்மன் பிரீத் கவுர் மகளிர் கிரிக்கெட்டில் வந்து வேர்ல்டு கப் ஜெயித்தாங்க. அவங்கள்ட்ட வந்து உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்கும்போது எனக்கு ரஜினி சார் தான் ரொம்ப பிடிக்கும். நான் வேர்ல்டு கப் வின் பண்ணதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி வந்து விஷ் பண்ணார். அதுமாரி நான் வந்து உங்கள் கேமை உங்கள் ஆட்டத்தை வந்து பார்க்குறதுக்கு நேரில் வர முடியல, சிங்கப்பூரில் ஷூட்டிங்கில் இருந்ததுனால எங்கள் ஃபேமிலியிலேருந்து எல்லோரும் போய் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நல்லா ரொம்ப சிறப்பாக விளையாண்டு தான் சொன்னாங்க. மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி ரஜினி சார் வந்து விஷ் பண்ணார். எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமாக நான் அதை கருதுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க ஹர்மன் பிரீத் கவுர். இப்படி யார்கிட்ட கேட்டாலும் கண்டிப்பாக அவங்க எல்லாருமே சொல்லக்கூடிய பேர் வந்து ஒரே நேம், யுனானிமஸாக சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுடைய பேர் தான். அந்த வகையில் rashmika mandanna அவர்களுடைய சைல்ட்ஹுட் க்ரஷ் யார் அப்படிங்கிற கேள்விக்கும் அவங்களும் சூப்பர் ஸ்டாருடைய பேர் தான் சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி இன்னொரு பேட்டியில் கூட அவங்க சொல்லும்போது, ரஜினி சாரோட ஒரு படத்தில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்பவும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வாய்ப்பு எப்போ அமைஞ்சாலும் என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு தருணமாக அது இருக்கும். அந்த ஒரு சந்தர்ப்பம் எப்போ அமைஞ்சாலும் நான் வந்து காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி rashmika mandanna அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக அவர்களுடைய விருப்பம் மிக விரைவில் நிறைவேறதுக்கு நம்மளும் நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். இப்போ வந்து அடுத்து thalaivar one seventy three படத்துடைய டேரக்டர் யார் அப்படிங்கிறது தான் எல்லார் மதியிலும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. மிக விரைவில் அதற்கான விடை கிடைக்கும். கிடைச்சோன்னு நம்மளும் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் rashmika mandanna அவர்களுடைய இந்த பேட்டியில் அவங்க சொல்லியிருக்கிற விஷயம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.